இந்த எழுத்து என்னப்பா பண்ணும்? நாங்க போதும் என்று நினைத்து போதும் என்று நினைத்து இந்த வாழ்க்கையிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஒரு புத்தகத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார் இங்குல்சால். புரட்சி பாதையில் கை துப்பாக்கிகளை விட புத்தகங்கள் தான் சிறந்த ஆயுதம் சொன்னவர் லெனின். நான் இதுவரை வாசிக்காத ஒரு நல்ல புத்தகத்தை எனக்கு யார் பரிசாக தருகிறார்களோ அவர்தான் என் சிறந்த நண்பன் என்று சொன்னவர் ஆபிரகாம் லிங்கன். சார், நீங்க தற்கால இலக்கியத்துல ஜெயமோகன் ஐயா போல, எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா போல, இப்படி தமிழ்ச்செல்வன் ஐயா போல இப்படியான எழுத்தாளர்கள் இன்றைய இளைஞர்களினுடைய மனதை மாற்றி கொண்டிருக்கிறார்கள்ன்றதுல மாற்றமே கிடையாதுங்க. எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா பத்தி சொல்லணும்னா, ரஷ்யால தஸ்தாவிஸ்கின்னு ஒரு பெரிய எழுத்தாளர் இருந்தார், கேள்விப்பட்டிருப்பீங்க. தஸ்தாவிஸ்கி இவர் எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா சொல்றாரு, நான் இது வரைக்கும் ரஷ்யாவுக்கு போனதே இல்லை. அப்ப அவர் சொல்லும்போது ரஷ்யாவுக்கு நான் போனதே இல்லை, ஆனா ரஷ்யால இருக்கக்கூடிய எல்லா தெருக்களும் என்னுடைய பெயர்களும் எனக்கு தெரியும். ரஷ்யால இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு என்னென்ன பெயர்கள் வைப்பாங்கன்னு தெரியும். ரஷ்யாவினுடைய கலாச்சாரம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏனென்றால் நான் தஸ்தாவிஸ்கியை முழுவதுமாக படித்தவன். ஒரு ரஷ்யாவினுடைய எழுத்தாளரை தமிழில் மொழிபெயர்த்து பின்பு ரஷ்யாவிற்கே அழைக்கப்பட்ட தமிழ் எழுத்தாளராக எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா திகழ்ந்தார். ஒரு தமிழருக்கு கிடைத்த ஒரு மாபெரும் அங்கீகாரம். இந்த புத்தகம் என்ன தெரியுமா பண்ணும்? இந்த எல்லைகளை, மதம், இனம், மொழி, நாடு, இந்த எல்லைகளை கடந்த ஒரு உறவை ஒரு புத்தகத்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இத்தனை புத்தகங்களை பாக்குறோம்ல, இந்த மாட்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? பை பையா வாங்கிட்டு போவாங்க சார். புத்தகத்தை பை பையா வாங்கிட்டு போவாங்க. வீட்டுல போய் பார்த்தோம்னா அப்படி இருபது புத்தகம் அடுக்கி வச்சிருப்பாங்க. நம்ம ஒரு வீட்டுல போய் உட்காந்தோம்னா செல்ஃப் நிறைய புத்தகமா இருக்கும். இது படிச்சிருக்கீங்களா? போன புத்தக திருவிழாக்கு வாங்கினேன் வாங்கினேன் சரிப்பா, இதுல எத்தனை படிச்ச? இந்த புத்தக திருவிழாக்கு எவ்வளவு வாங்கினேன்? போன தடவை இருபது வாங்கினேன்னா இந்த வட்டை நாற்பது வாங்கினேன். நாற்பது வாங்கினியா? மொத்தம் அறுபது ஆச்சா. எத்தனை படிச்ச? ரேக்ல அழகா இருக்கு. நம்ம வீட்டுல எப்படி புத்தர் சிலை வச்சிருக்கோமோ, பகவத்கீதை வச்சிருக்கோமோ, அப்படி புத்தகங்களை அழகுக்காக வச்சுக்கூடிய. இன்னைக்கு சொல்லிட்டு போறேங்க, உணவு எவ்வளவு சாப்பிடுறோன்றது முக்கியம் கிடையாது. உணவு எவ்வளவு சாப்பிடுறோன்றது முக்கியம் கிடையாது. எத்தனை தூரம் அதை ஜீரணித்தோம் என்பதுதான் அந்த சாப்பாட்டினுடைய சுவை. எத்தனை தூரம் அந்த புத்தகம் நம்மிடம் கரைந்திருக்கிறதுன்றதுதான் விஷயம். இந்த புத்தகம் இந்த இந்த எல்லைகளை எப்படிப்பா கடக்கும்னு கேட்டாங்க. சார், ஜியு போப்புன்னு ஒருத்தர் வந்தார் தமிழ்நாட்டுக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜியு போப்புன்னு வந்தார். வந்தவர் என்ன பண்ணாரு, இங்க திருவாசகம் தேவாரம் எல்லாத்தையும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து அமிச்சார். ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தார். இப்ப அங்க இருக்கிறவங்க கேட்டாங்க, உன்னை எதுக்கு நாங்க அங்க அனுப்புறோம், எதுக்கு உன்னை அங்க அனுப்பணும்? நீ இங்க இருக்கிற நூலை அந்த மொழியில மொழிபெயர்த்து அவங்க கிட்ட சொல்றதுக்காக உன்னை அனுப்புனா, நீ அவங்களுடைய நூலை எடுத்து இங்க மொழிபெயர்த்து இங்க அனுப்பிட்டு இருக்கியே, உன்னை எதுக்காக அனுப்பணும்? ஜியு போப் சொன்னாரு, அப்படி இல்லைங்க, இங்க ஒரு லிட்ரேச்சர் இருக்கு, திருவாசகம்னு ஒரு லிட்ரேச்சர், அந்த லிட்ரேச்சரை படிச்சேன். அதுல மணிவாசகர்னு ஒரு ரைட்டரு, அவர் எழுதுறாரு, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு ஒரு வார்த்தை போடுறாங்க. அந்த கண்ணை மூடுற நொடியில கூட கடவுளை என்னை விட்டு நீ போமாட்டேயா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு எழுதினாருங்க. நான் இறைவனை அப்படி வணங்கவே இல்லையேன்னு நினைச்சேன். அப்படி சொல்லும் போதே அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுது. இப்ப அந்த காலத்துல எல்லாம் பேனால தொட்டு தொட்டு தானே எழுதுவாங்க, இங்க வந்து பேனால தொட்டு தொட்டு எழுதுவாங்க. அவர் கண்ணுல இருந்து தண்ணி கொட்டுது, அந்த மை பட்டு அந்த எழுத்து அழியுது. இப்ப அவர் சொல்றாரு, நான் இதை எழுதும் போதே என் கண்ணுல இருந்து தண்ணீர் கொட்டுது, இந்த லெட்டர் அழிஞ்சிடுச்சு, நான் இந்த லெட்டரை விட்டுட்டு வேற லெட்டர் உங்களுக்கு அனுப்பியிருக்கலாம், ஆனால் எழுத்து அழிந்த இதே கடிதத்தை நான் உங்களுக்கு அடி அனுப்புகிறேன். ஏன் தெரியுமா? என்னுடைய மனம் இந்த திருவாசகத்தில் எப்படி உருகிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும் என்கிற காரணத்தினால் இந்த கடிதத்தையே உங்களுக்கு அனுப்புகிறேன். தஸ்தாவிஸ்கியில் எப்படி ஒரு தமிழரான எஸ் ராமகிருஷ்ணன் கரைந்தாரோ அப்படி ஒரு ஆங்கிலேயரான ஜி யு போப் ஒரு தமிழ் எழுத்தாளரிடம் கரைய முடியும். இந்த புத்தகம் நாடு கடந்த, எல்லை கடந்த, மதம் கடந்த, இனம் கடந்த, மொழி கடந்த ஒரு மனிதத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் புத்தகங்களால் மட்டுமே முடியும். அது பேச்சால முடியுமானா முடியவே முடியாது சார். ஏன் சொல்றேன் கேளுங்க. இப்ப பேச்சு உங்களுக்கு புரிஞ்சுனா தானே சார் நீங்க கைதட்ட முடியும், கரெக்டா? சன் டிவில கிரீன் மேட் ஸ்டூடியோன்னு இருக்கும். கிரீன் மேட்ல தான் ஷூட் எடுப்பாங்க. இந்த நாள் இனிய நாள் வந்து இப்பெல்லாம் நீங்க பேசுனா கை தட்டுறீங்கல்ல, நல்ல பேச்சுன்னு அர்த்தம். முறைச்சு பாத்தீங்கன்னா பயமா இருக்கும், வேட்டி கலண்டுருச்சான்னு ஒரு பயம் இருக்கும், சட்டை பட்டன் ஏதாவது கீழே விழுந்துருச்சு. கிரீன் மேட் ஸ்டூடியோல தான் ஷூட் எடுப்பாங்க. பேசுவோம், இந்த மாதிரி ஆயிரம் பேர் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பேசணும் சார். அருண் சார் இப்படி எல்லாம் இருந்து இல்லை சிரிக்கலாம் மாட்டாங்க. கிரீன் மேட் ஸ்டூடியோல ஆயிரம் பேர் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு நாங்களே பேசுவோம். ஒரு மணி நேரம் பேசுறேன். சிலப்பதிகாரம் மணிமேகலன் இந்த கேமராமேன் இருக்காருல்ல, அவர் சிரிச்சாருன்னா அது நல்ல ஜோ, கை தட்டினாருன்னா அவர் கொஞ்சம் அப்படி மண்டை கண்டு ஆட்டினாருன்னா நம்ம பேசுறது நல்லதுன்னு அர்த்தம். அவர் முறைச்சு பார்த்தாருன்னா நம்ம வேற டாபிக் போயிடணும்னு அர்த்தம். அவர் முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒன்றரை மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனது பூரா சிலப்பதிகாரம் மணிமேகலை குண்டலகேசி. கடைசியா முடிச்சுட்டு சொன்னேன், ஏப்பா நீ சிரிச்சனாதான்ப்பா அது சொல்ல ஜோக்கு, இப்படி முறைச்சு பார்த்தேன்னா நான் என்னப்பா பேசுறதுன்னு. அவன் கிட்டக்கு வந்து கியா பத்தாயே ஆப்கா கியா போல்தே ஹிந்திக்காரரு. அவர்கிட்ட உட்காந்து குண்டலகேசி கதை சொல்லியிருக்கேன் நானு. நான் என்ன ஒரு நினைச்சு பார்த்தேன், பாரு குண்டலகேசி கதை யார்கிட்ட சொல்லி, அவருக்கு தமிழே தெரியாது, இருந்தாலும் அந்த மனுஷன்ட்ட உட்காந்து ஒரு மொழி வருது இல்ல, இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடின் மனிதனுக்கு மொழியே தேவையில்லைன்னாருங்க வைரமுத்தையா. இந்த இப்படி நாடு கடந்த, எல்லை கடந்த, ஒரு இனம் கடந்த விஷயத்தை ஒரு இலக்கியம் மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும். என்னுடைய கடவுள் உன்னுடைய கடவுள்ன்ற பிரிவு வரும்போது சிவவாக்கியர் தான் எழுதினார், அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெம்மையும் கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல பற்றுமின்கள் பற்றுமின் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமேன்னார் சிவவாக்கியர். இது அப்படியே தழுவி எங்க ஐயா எழுதியிருப்பாங்க, ஜெயமோகன் ஐயா எழுதியிருப்பாங்க. இங்க ஸ்டால்ல இருக்கும் அந்த புத்தகம், கண்டிப்பான முறையில நீங்க வாசிங்க. சிவமயம்னு ஒரு கதை எழுதியிருப்பார். சிவமயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை ஐயா. இந்த சிவமயம்ன்ற கதை, ஒரு ஊர்ல ஒரு கோயில், அந்த கோயில்ல ரொம்ப ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கோயில், பழமையான ஒரு கோயில். அந்த கோயில்ல ஒரு குருக்கள் இருப்பார். ரொம்ப வறுமையில வாழக்கூடிய அந்த கோயில், யாருமே போக மாட்டாங்க, ரொம்ப உள்ளர இருக்கக்கூடிய ஒரு கோயில். ஐயா தவறு இருந்தா நீங்க சொல்லிருக்கீங்க, ஆனா அவருடைய எழுத்தை நீங்க வாசிக்கணும், அதை வாசிக்கணும். நான் வேகமா சொல்லிட்டு போயிடுறேன் அந்த கதையை, ஆனா நீங்க வாசிக்கணும் அந்த கதையை, அதுக்குள்ள அப்படியே கரைஞ்சிருவோம். அந்த கோயில்ல ஒரு குருக்கள், வறுமையான ஒரு குருக்கள் இருப்பார். யாருமே அந்த கோயிலுக்கு போகவே மாட்டாங்க. அந்த கோயிலுக்கு ஒரு சாமியார் வருவார், மௌன சாமியார். யார்கிட்டயும் அவர் பேசவே மாட்டார். ஒரு மௌன சாமியார் அந்த கோயில்ல வந்து உட்கார்ந்திருப்பார். இதெல்லாம் நீங்க படிக்கணும் இந்த கதையை. மௌன சாமியார் வந்து உட்கார்ந்திருப்பார். இப்ப இந்த கோயில் குருக்கள் எல்லாம் கேட்பாங்க, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க, எப்படி வந்து? அவர் யார்ட்டையுமே பேசவே மாட்டார், அமைதியா இருப்பார். இந்த கோயில் குருக்கள் ஒரு நாள் சாமிக்கு தீபாரதனை காட்டும் போது ஒரு குரல் கேட்கும், சிவ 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 சிவன் ஒரு குரல் கேட்கும். பயந்துருவார், கோயிலே யாருமே இருக்க மாட்டாங்க. சிவ சிவன் ஒரு குரல் கேட்குது, யா எங்கிருந்துடா கேட்கறதுன்னு தேடி தேடி பார்ப்பாங்க. ரெண்டாவது நாள் கண்டுபிடிச்சிருவாரு, உள்ள ஒரு கிளி இருக்கும். ஒரு கிளி வாயிலிருந்து சிவ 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 சிவன் ஒரு குரல் கேட்கும். இப்ப இந்த கோயில்ல அந்த கிளிகளினுடைய கூட்டம் அதிகமாகிட்டே வரும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிளிகள் கோபுரத்துல சிவ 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 சிவன் சொல்லி அந்த ஆறு மணிக்கு அந்த காலை நேரத்துல அந்த கிளிகள் எல்லாம் அந்த கோபுரத்துல இருந்து அப்படி பறந்து போகும், சிவ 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 சிவன் சொல்லி. இதை பாக்குறதுக்காகவே மக்கள் எல்லாம் கூடி வந்துருவாங்க. இதை பாக்குறதுக்காகவே எப்ப இந்த கோயில்ல காலையில ஆறு மணிக்கு போனோம்னா சிவ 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 சிவன் சொல்லி அந்த கிளிகள் பறக்கும் பான்னு அந்த கிளி கோயிலாக அதை பாக்குறதுக்கு அத்தனை பேர் வந்துருவாங்க. இப்ப இந்த சாமியார் வந்தார்ல, மௌன சாமியார், அவரை சுத்தி தான் எல்லா கிளிகளும் இருக்கும். இவர் என்ன பண்ணுவார்னா எல்லா கிளிகளுக்கும் இந்த பழங்கள் கொடுத்துட்டே இருப்பார். அவரை சுத்தி எல்லா கிளிகளும் இருக்கும், பழங்கள் கொடுத்துட்டே இருப்பார். ஒரு நாள் இந்த குருக்கள் ஐயா எழுதியிருப்பாங்க அந்த இடத்துல, அந்த கோயில் எப்படி பிரபலம் ஆயிடுச்சுன்றதுக்கு ஐயா ஒரு வார்த்தை போடுவாங்க. இப்ப இந்த கோயிலுக்கு நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க கோயில் பிரபலம் ஆயிடுச்சுன்றத சொல்லணும்ல சிம்பாலிக்கா அங்கதாங்க ஒரு எழுத்தாளர் இருப்பாங்க. ஐயா எழுதியிருப்பாரு, அந்த கோவில் குருக்களினுடைய பூணல் வெண்மையாக மாறியதுன்னு எழுதியிருப்பாரு அந்த இடத்துல. அந்த கோயில் பிரசித்தி பெற்றுச்சான், அவருடைய பூணல் வெண்மையாக மாறியது அப்படின்னு அந்த அந்த இடத்துல ஒரு டச் கொடுத்திருப்பாங்க. இப்ப இந்த கோயில் வந்து ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு, எல்லார்ட்டையும் ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு, எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கோயிலுக்கு. இப்ப இவருக்கு வந்து பொழுது போகணும்ல, குருக்களுக்கு பொழுது போகணும்ல, எப்ப பார்த்தாலும் இந்த கோயில்ல இருக்கிறவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் மௌன சாமிகிட்ட போய் வம்பிழுக்கிறாரு. ஏன் சாமி எங்கிருந்து வரீங்க? அவர் பேசவே மாட்டார், அமைதியாவே இருக்காரு. இதெல்லாம் இந்த ஊரை சுத்தி பாத்தீங்களா, உம் இந்த ஊர்ல சரசுன்னு ஒரு பொண்ணு இருக்கும் தெரியுமான்றாரு. இப்ப இந்த மௌன சாமி உரைச்சு பாக்குறாங்க, சரசுன்னு ஒரு பொண்ணு, சரசு அப்படி இருப்பா சாமி. இவர் வர்ணிக்கிறார் சரசு எப்படி இருக்குன்றத வர்ணிக்கிறார் இந்த குருக்கு. சரசு அப்படி சாமி. இப்ப இந்த மௌன சாமியால எதுவுமே பேச முடியல, அவர் போயிடுறாங்க. ஒரு நாள் இந்த இந்த மௌனசாமி என்ன பண்றாருன்னா, தன்னுடைய கிளிகளுக்கு அந்த பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு கிளி சிவசிவன் சொல்லுது, இந்த பக்கம் இருக்கிற ஒரு கிளி சரசு சரசுன்னு, ஒரு கிளி சிவசிவன் சொல்லுது, இன்னொரு கிளி சரசு. இவர் இப்படியே பாக்குறாரு, கிளிக்கு யாரா சரச சொல்லி கொடுத்தாரு? இப்ப கோவில் குருக்கள் மேல சந்தேகப்படுறாரு. ஆனா குருக்கள் அப்படி இல்ல, மறுநாளே வந்து மன்னிப்பு கேட்டு போயிடுறாங்க. இந்த கதையை நீங்க உண்மையிலே படிக்கணுங்க, அவ்வளவு இன்ட்ரெஸ்டான கதை.
இப்ப இந்த இவர் யோசிக்கிறாரு, இந்த குருக்கள் தான் இதை கத்து கொடுத்துருப்பாரான்னு. இல்ல, குருக்கள் மன்னிப்பு கேட்டு போயிட்டாரு. இந்த சரசுன்ற வார்த்தையை கிளிக்கு யாரா கத்து கொடுத்தாங்க? இப்ப ஒரு கிளின்றது ரெண்டு கிளியா மாறுது. இப்ப இந்த மௌனசாமி பாக்குறாரு, இது சரசு சரசுன்னு சொன்னுச்சுன்னா மத்த கிளிகளையும் கெடுத்துடுமே, என்னடா பண்றது, இது யாரு தானே இதை கத்து கொடுத்ததுன்னு யோசிச்சு யோசிச்சு பாக்குறாரு. தெரியவே இல்லை. ஒரு நாள் தூங்கிட்டு இருக்காரு. இவர் காது கிட்டக்க சரசு சரசுன்ற குரல் கேக்குது. இவர் முழிச்சு பாக்குறாரு, இவர் வாயிலிருந்து சரசு சரசுன்ற வார்த்தை வெளியே வருது. இவர் வாயிலிருந்து சரசு சரசுன்ற வார்த்தை வெளியே வருது. அந்த சரசு சரசுன்ற வார்த்தையை கிளிகள் கேட்டு அதை அப்படியே திரும்ப சொல்லுது, அப்படியே திரும்ப சொல்லுது. கிளி பேச்சுன்னு சொல்றாங்கல்ல, இதுக்கு முன்னாடி இவர் சிவ சிவன் சொல்லியிருக்காரு. தூங்கும் போது சிவன் உள்ள இருந்திருக்காரு, சிவ சிவன் சொல்லியிருக்காரு. கிளிகள் கேட்டு சிவ சிவன் சொல்லியிருக்கு. நம்ம ஆளுக்கு சிவன் போய் சரசு வந்துருச்சு உள்ளார. இப்ப இவர் சரசு சரசுன்னு சொல்ல கிளிகள் அதை கேட்டு சரசு சரசுன்னு சொல்லுது. ஐயா எழுதியிருப்பாங்க அந்த இடத்துல, இவர் தன்னுடைய குற்றத்தை ஒத்துக்க முடியல இவங்களால. கிளிய கழுத்தை நெரிச்சு அப்படி திருகி அந்த கிளியை கொல்றாரு. சரசுன்னு சொன்ன அந்த கிளிய அந்த மௌன சாமி கொல்றாரு. எழுதுறாரு அந்த இடத்துல, ஒரு எழுத்தாளர் அங்கதாங்க இருப்பாங்க. எழுதுறாரு, அந்த கிளி இறக்கும் போது அதன் அடிவயிற்றில் இருக்கக்கூடிய சூடு அந்த சாமிக்கு தெரிந்தது. ஒரு கிளியை கொல்லும் போது அந்த அடிவயிற்றில் இருக்கக்கூடிய சூடு தெரியும் வண்ணமா அந்த கிளிய மரணிச்சு அந்த காம்பவுண்ட் சுவர்ல இருந்து அந்த பக்கம் தூக்கி போட்டுறாங்க. கிளியை தூக்கி போறாரு. ஒரு நாள், ரெண்டு நாள், ரெண்டு கிளி, மூணு கிளி, இவரை இவரால மாத்திக்கவே முடியல. தூக்கத்திலிருந்து அந்த வார்த்தையை இவரால மாத்திக்கவே முடியல. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த கோயில்ல ஐம்பது சதவீத கிளிகள் சிவசிவன் சொல்லுது, ஐம்பது சதவீத கிளிகள் சரசு சரசுன்னு சொல்லுது. காலையில ஆறு மணி ஆயிடுச்சுன்னா கோபுரத்துல இருந்து எல்லா கிளிகளும் சரசு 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 சரசுன்னு பறந்து வருது. இப்ப இந்த ஊர்ல எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த கோயில் தர்மகர்த்தா என்ன பண்றாருன்னா, குருவி சுடுறவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அத்தனை கிளிகளையும் வேட்டையாட சொல்றாங்க. அத்தனை கிளிகளையும் வேட்டையாட சொல்றாங்க. குற்ற உணர்வு தாங்காமல் இந்த மௌன சாமி இதற்கு தான் தானே காரணம்னு அந்த குற்ற உணர்வு தாங்காமல் அப்படியே அந்த இடத்தை விட்டு அங்கிருந்து நகர்ந்து போறாரு. ஒரு வீட்டினுடைய வாசல்ல போய் உட்காராரு. அதான் சரசு வீடுன்ற மாதிரியாக அந்த கதையை வந்து ரொம்ப